இருக்கிறவராக இருக்கிறவரும் இனியவருமாக இயேசுவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். மகிமையினாலும் கனத்தினாலும் முடிசூட்டுகிறவர். சங்கீதம் 8:5. நீர் அவனை தேவதூதரிலும் சற்று சிறியவனாக்கினீர், மகிமையினாலும் கனத்தினாலும் அவனை முடிசூட்டினீர். அவர் தேவதூதருக்கு உதவியாக கை கொடாமல் ஆபிரகாமின் சந்ததிக்கு உதவியாக கை கொடுத்தார். ஆம், இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட ஒவ்வொருவரும் அவருடைய சந்ததியாராக இருக்கின்றோம். நமக்கு அவர் கை கொடுக்கின்றார். தேவதூதரிலும் நம்மை சற்று சிறியவனாக்கினார். மகிமையினாலும் கனத்தினாலும் முடிசூட்டி அவருடைய கரத்தின் கிரியைகளின் மேல் அதிகாரியாக வைத்தார். சகலத்தையும் நம்முடைய பாதங்களுக்கு கீழ்ப்படுத்தினார். அவரால் நேசிக்கப்பட்டவர்களாய் ஆளுகை செய்யும் அதிகாரத்தையும் பெற்றுக்கொண்டோம். தேவனுடைய கிருபையினால் ஒவ்வொருவருக்காகவும் மரணத்தை ருசி பார்க்கும்படியாக தேவதூதரிலும் சற்று சிறியவராக்கப்பட்டிருந்த இயேசு மரணத்தை உத்தரித்தது நிமித்தம் மகிமையினாலும் கனத்தினாலும் முடி சூட்டப்பட்டதை காண்கின்றோம். கர்த்தர் என்பது அவரது நாமம். தமது மகிமையை வேறொருவனுக்கும் கொடேன் என்று சொல்லுவது நமக்கு கிடைத்த எத்தனை பெரிய பாக்கியம் என்பதை உணர்ந்தவர்களாய் அவராலே மகிமையும் கனத்தையும் நாம் பெற்றுக்கொண்டதற்காக அவருக்கு நன்றி செலுத்துவோம். ஜெபம். அன்பின் பரம தகப்பனே, எப்பொழுதும் எங்களோடு கூட இருக்கிறவராகவே இருக்கிறவரே, நீர் எங்களை மகிமையினாலும் கனத்தினாலும் முடி சூட்டுகிறபடியினால் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.